முருகா உன்னை வேண்டி தூரி செய்து ஆண்டருள் அருள் சரவண முருகா.
முருகா முருகா
முருகா உன்னை வேண்டி தூரி செய்து ஆண்டருள் செய்தாருள்வாய். அருள் சரவண போக்கு முருகா.
வேல் முருகா உன்னை வேண்டி துதித்தேன் என்னை ஆண்டருள் செய்திடவா. ஓம் சரவண பவகுகா வேல் முருகா.
தாண்டவமாடுவிதன் தமையானாக வந்தவா.
தாண்டவமாட வீசன் தவமெனவே வந்தவன்
தாண்டவமாடுவிதன் தமையானாக வந்தவா. தண்டாயுதபாணி
தண்டாயுத பாணி
தண்டாயுதபாணி கொண்டாடி உலகில் ஆண்டருள் செய்தாருள்வாய். அருள் சரவண பவ வேல்முருகா.
முருகா முருகா
புள்ளி மயில் வள்ளி மணாளனி புலவர்கள் போற்றிடும் வீணானே வீரணே. புள்ளி மயில் வள்ளி மணாளனி புலவர்கள் போற்றிடும் வீணானே வீரணே. கள்ளமில்லா மனதா
முருகா முருகா
கள்ளமில்லா மனதால் சொல்லி உமை பணிந்து கள்ளமில்லா மனதால் சொல்லி உமை கந்த கடம்ப குகா
கந்த கலப்ப
கந்த கடம்ப குகா கார்த்திகை முருகா ஆண்டருள் செய்தாருகா அருள் சரவண வேல் முருகா. அன்பு வணக்கம். நான் யார்? இதுதான் மகவதத்தம் நாட்டு ஆளக்கூடிய மன்னருக்கு மனைவியாக இப்படித்தான் கற்பினை சென்று கணவரை பார்க்க வேண்டும், கணவனை பார்க்க வேண்டும். பார்க்கலாம். ஓ பிள்ளையாரே ராஜானி சிதபரே வாத்தானி சிவகாமி தானி வா, உன் நடனத்தை காணாமி பாடு வர தர அருளே வா. ஓ பிள்ளையாரே ராஜானி, ஓ பிள்ளையாரே ராஜானி சிதபரே வாத்தானி சிவகாமி தானி வா, உன் நடனத்தை காணாமி பாடு தேவானி வர தர அருளே வா. ஓ பிள்ளையாரே ராஜானி, சாமி பின்னிக்கு மட்டும் வந்த ஈசானி, நீ பிரம்பாடி பட்ட பரமிதானி. சாமி பின்னிக்கு மட்டும் வந்த ஈசானி, நீ பிரம்பாடி பட்ட பரமிதானி. சாமி கட்டி கட்ட வீரகிரை கடத்தெருவில் விட்டு வந்த கைலி நாதனி வா. சாமி கட்டி கட்ட வீரகிரை கடத்தெருவில் விட்டு வந்த கைலி நாதனி வா. நடனத்தை காணாமி பாடி தேவானி வரம் தர அருளே வா. ஓ நீ ராஜானி. சாமி சபாயும் புத்தி கொண்டு வந்து உந்தன் மனதில் திருவிழாமலை கண்டு. சாமி சபாயும் புத்தி கொண்டு வந்து உந்தன் மனதில் திருவிழாமலை கண்டு. சுவாமி சம்பத்திவ சங்கரா சம்பத்திவ சங்கரா சம்போ மகாதேவா. சுவாமி சம்பத்திவ சங்கரா சம்பத்திவ சங்கரா சம்போ மகாதேவா. உன் நடனத்தை காணாவே பாடுகின்ற தேவன் வரம் தர அருளேவா. ராஜானி.
ஓ ஓ இருந்தாலும் இருக்கட்டும், காவலனே பார்க்க வேண்டும். டேய் அன்பு, டேய் அன்பு, இந்த பையன் எங்கத்தான் போன, என்னத்தாச்சு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. டேய் அன்பு,
அடி உன் தாலி அறங்க என்னதான்
தாலி அறுக்கவா? அடப்பாவி. டேய் அன்பு, டேய் அன்பு,
எங்க குரல் மட்டும் கேக்குது, ஆளை காணுமா?
ஆளை காணுமா?
ஏமா
நான் இங்கதான்டா இருக்கேன்.
ஏமா ஏமா யார்
டேய் அன்பு, ஐயோ அம்மா, அட பார்த்து வர பரபரமே.
ஒரு ஆம்பளை தேடி வரானா ஒதுங்கி போறதுன்னு ஒதுங்கி போறங்க.
ஏய், யாரு இவ்வளவு அரைஞ்சு புரிஞ்சு பேச?
ஏன் யா ஓ அந்த கூட்டோட்டில் தான் மூணு மணி நேரமா உட்காந்து தம்பா டீ அறுத்துது.
என்கிட்ட மொட்டை மொட்டையா பேசுறா? ஏன் பையன் எனக்கு பட்ட பட்டையா வாங்கிக்கிறா நீ. அவன் மூஞ்சி பாரு, மூணு கூட்டு வர மாதிரி. டேய், இருந்தாலும் இருக்கட்டும், காலதாமதம் என்ன?
ஆ ஆமா, யாரா என்ன கேட்குற?
உன்னதான் கேட்கிறேன். ஆமா,
ஆமா, இருக்கிறது நான் ஒரு ஆள்.
ஒரு ஆளு
நான் அந்த வேலையை செய்யட்டா, இல்லை இந்த வேலையை செய்யட்டா, இல்லை இந்த வேலையை செய்யட்டா?
கையை ஒட்டி கழுத்துல மாட்டுவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
என்னடு போ, என்னடு போ, என்னடு போடா.
கை எங்கடா வருது உனக்கு? உன் கட்டில உனக்கு கூடு இருந்தா வெக்க நிக்க ஈழ மானம் உன் கட்டில உனக்கு என்னதான் இல்ல உனக்கு.
அண்ணன் இடம் இல்லை.
மூஞ்ச போறாது, மூவஞ்சு பாஞ்சாட்டம்.
ஐயா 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 ஐயா, ஒரு பொம்னாட்டியா பிறந்தா ஆம்பளை கிட்ட அடக்குடமா பேசணும்.
டேய், அது எங்க வீட்டுக்காரரை மட்டும்தான் பேசுவேன்.
சவுடியா மாதிரி ஆடக்கூடாது. என்ன கை நான் எனக்கு ஆசை அங்கே வைக்கிறதுக்கு.
ஏன்டா கை அங்க வைக்கிற? தபா, இது ஆண்டவன் சொத்து. இது
ஆண்டவன் சொத்து, ஆளுக்கு ஒரு குத்து, உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி.
உங்க வீட்டுக்கு போடா, அதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ஏன் என்ன ஐயா ஐயா இல்லை, நம்ம உன்னாண்ட போட்டா
அதான் அப்படியே ஆம்பளை மாதிரி பேசாத. சொன்ன வெளியில இப்ப நான் உன்ன சும்மா கோவம் அதுக்கு வர மாதிரியே வருது.
வருந்தா ஆம்பளை மீசா பாத்தியா?
மீசல கை வைக்காத, மைய கையோட வந்துடும்.
யா சி ஆமா, இல்லை தமாஷைங்க
இந்த மீசை எதுக்கு வச்சுக்கிற? உன் போச்சு சீப்பால வருது.
பல்லே வளர்க்க மாட்டியா? என்ன வாய் பெரிய சாராய நாத்தனாருதா?
பல்லு நோண்டு வளர்க்கணும். அட குடிக்கிற பையன், நானும் அதெல்லாம் சாப்பிட்றேன்.
ஐயா நான் வாயே வைக்க மாட்டேன்.
ஏண்டா எனக்கு அந்த பழக்கம் இருக்கு.
அப்படியே வாய் வந்து அப்படியே ஸ்டாப் போட்டு சப்பி தானே உரிவேன்.
சப்பி உரியுதா?
ஆமா.
ஏன்னா வெண்ணக்கார அது என்ன சப்பி உரியுது?
ஆ அவர் ஏன் அவரு தான் இட்டு போவியா அப்படின்னா?
நச்சி ஓட பாரு. ஏய், அதெல்லாம் சாப்பிடவே மாட்டேன்.
ஆ ஆஹா, அது தெரியுமே.
நாங்களாம் யார் தெரியுமா? யார் நாங்க?
நீங்களாம் யாருன்னு எனக்கு தான் இப்போதான் தெரியும்.
யார் நாங்க?
அதாவது நீங்களாம் ஒயின், நீங்களாம் நீங்களாம் ஒயின்.
நாங்களாம் யாருடா? ஏய், என்னது ஒயினா?
ஒயின்னா ரொம்ப மெயின்ன்ற அர்த்தம்.
சீ, எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுடா.
ஏய், எப்படிடா இதெல்லாம் சொல்ற நீ?
ஓ நான் திண்டிவனம் வாங்கினப்பா, எனக்கு தெரியாத கடையா?
எப்படிடா உனக்கு அதெல்லாம்? ஏய், உனக்கு மூளை உடம்பு பூரா மூளை ஆகுதுடா உனக்கு.
ஐயோ ஐயோ, உடம்புறா மூளை, அப்புறம் பாரு மூக்கால ஊத்தம் வெறும் ஊளை.
போலுக்கு.
டேய்
ஏண்டா நானும் அதெல்லாம் சாப்பிடுறேன்.
ஆஹா ஐயா
அட குடிக்கார பையா, உன் புத்தி போத உனக்கு ஒண்ணு விட்டா போல.
ஆ நான் நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து நான் வாங்கிட்டு வரேன், நூறுரூவா கொடுத்து நீ வாங்கிட்டு வர.
ஓட பல.
இது தெரியாதா? ஏன் வேலைக்கு சொல்கிறாங்கன்னு வாங்கிக்கிறியா?
ஏய், கொஞ்சம் வலு கொடுக்கண்டா.
நீ வேற, நீ பிரம்மச்சாரின்ற.
ஏய், பலம் கொடுக்குறோம் உனக்கு.
ஆ பலம் கொடுக்காத, தூக்கி கொடு.
ஏண்டா சனினா சொல்ல அந்த வார்த்தையை புடிச்சிக்க போதார் அப்படியே.
தண்ணி நாங்க வா. ஏன் என்ன? யாரு என்னையா?
ஆமா
ஏழு ஏழரை நாடு தண்ணியில் பிடிச்சி ஆக்கி விட்டுருது இப்போ.
அப்படியா?
ஆமா.
டேய், இருந்தாலும் இருக்கட்டும், இது எந்த நாடு?
ஏன்? ஆ, இது தமிழ்நாடு தான்.
அது யாருக்கு தான் தெரியாது.
அப்புறம் ஏன் என்ன கேட்குற?
நாங்கள் ஆளக்கூடிய நாடு எந்த நாடு?
இது வந்து மகத தேசம் அல்லது கிரிவரசாபுரி.
மகத தேசம் அல்லது கிரிவட்சாபுரம் சொல்வார்கள்.
ஆய் ஆமா.
எனக்கும் அவருக்கும் திருமணமாகி பத்தாண்டு காலமாகிவிட்டது.
ஆய் ஆஹா.
ஆனால் இருக்கு இந்த பாழா போன வயிற்றுல ஒரு பூச்சி உண்டா, ஒரு புழு உண்டா?
ஆ
ஒண்ணுமே கிடையாதுடா.
ஏன் பெரிய பெரிய அரிசி ஊற வச்சு சாப்பிட்றதானே?
எதுக்கு
அதான் இந்த பெருசாக வரும் பூச்சி புழு.
என்ன பூச்சி சொல்ற நீ?
நாக்கு பூச்சி.
அட பூச்சி பிறந்த பையா.
நீ தானேம்மா சொன்ன இந்த பாழா போன வயிற்றுல பூச்சி உண்டா புழு உண்டா?
டேய், பூச்சி பண்ண என்ன தெரியுமா அர்த்தம் அதுக்கு?
என்ன?
குழந்தைதான் அப்படி சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஆனா அதுக்கு இந்த பாவிக்கு குழந்தை பாக்கியமே கிடையவே கிடையாது. காவலா காவலா.
அம்மா அம்மா, எனக்கு ஒரு வாரத்துக்கு சாப்பாடே தேவையில்லம்மா, இப்படியே இருந்தா.
எத்தனை நாள் காத்து மாதிரி
ஐயோ, எங்க அம்மா கூட இது மாதிரி தான் ஆசையாக கட்டி கொடுப்பாங்க. அம்மா நீ மட்டும் இருந்தா போறோம், எனக்கு ஒரு வாரத்துக்கு சாப்பாடே தேவையில்லைன்னு.
அன்பு அன்பு மைந்தனில கூரையால் மனமது வாடலானி மந்திரி நான் என்ன செய்யுவேன்?
குழந்தை இல்லை.
அன்பு
வாய்த்ததில்லா குறையால் வாய்த்ததில்லா குறையால் மனமது வாடலானே மற்றி நான் என்ன செய்கிறேன்?
மைந்தனில கூரையால் மனமது வாடலானி மந்திரி நான் என்ன சொல்லுவேன்? பிள்ளை இல்லா குறையால் பெரும்பாவியானீரடா.
பெருமாள் பாட்டியா?
இல்லையில்லா குறையால் பெரும்பாகியாக
பெரும்பாவிடா. பிள்ளை இல்லா குறையால் பெரும்பாவியானீரடா. வேலை நான் என்ன செய்வேன்?
இதுக்கு என்ன பண்ண முடியும்?
வேலை நான் என்ன செய்வேன்? கலங்குது எந்த உள்ளும் மைந்தன் இல்ல குறையால்.
மனமது வாடலானே மற்றி நான் என்ன செய்கிறேன்?
அன்பு மகன் என்று பிறப்பான், நாளை பிறப்பான், மறுநாள் பிறப்பான் என்று மகன் பிறப்பான் என்று
என்னம்மா? ஆ சொல்லுமா. ஆ
மகன் பிறப்பான் என்று மனக்கோட்டையை கட்டினே,
மகன் பிறப்பான் என்று மலைக்கோட்டையை கட்டினேன். மலைக்கோட்டை எல்லாம் இங்கு,
மனக்கோட்டை எல்லாம் விட்டு
மலைக்கோட்டை எல்லாம் இங்கு மண்கோட்டை யானே தாடா மைந்தன் இல்ல கூரையால்.
மனமது வாடலானே மற்றி நான் என்ன செய்கிறேன்?
அவருக்கு இந்த பாவியான மனமருந்து யாருக்கு இந்த பாவம் செய்யவில்லை.
அம்மாவுக்கு ஐயா பொட்டிக்கார ஐயா, அம்மாவுக்கு திருமணம் ஆகி பத்து ஆண்டு காலம் ஆகுது.
ஏய் ஒன்றும் இல்லையாமடா, கிடையாதாம்மா.
இது வரைக்கும் குழந்தை என்பதே கிடையாது. சரி, ஒரு பொண்ணு பிறக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருந்தாங்க, அதுவும் பொண்ணு பிறக்கலை.
ஆமா பிறக்கல.
ஒரு பையனாவது பிறக்குன்னு பார்த்துருந்தாங்க, அதுவும் பிறக்கலை. இம்மா ஒரு பொட்டை மாதிரிக்காவது கொஞ்சம் ஏற்பாடு பண்ணது தானே?
தொடப்ப காட்ட ஏன் அழிஞ்சு போற?
இல்லை, அது பிறந்தா கூட பரவாயில்ல, பத்து பேருக்கு உதவியாவது பண்ணும்.
நீ அப்படித்தானே இருக்க?
ஆ ஆமாம்மா.
நீ அப்படித்தான்டா இருக்க? கோவாக்கு போன இந்த வருஷம் எப்படி போய் வந்த?
ஆ ஆ தாலி கட்டின்னு போய் வந்தேன். சனினா.
டேய், பெரியவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா?
ஆ என்ன?
அடி பாவி முண்டை, எப்படியா இருக்காத, கோயிலுக்குள்ள போனதா குளத்துல போயிட்டு தலையை முழுகிட்டு ஈர துணியோட ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம் என்னை சுத்தி சுத்தி வர சொன்னாங்கடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சுற்றி சுற்றி வர சொன்னாங்க.
நானும் சுத்தி சுத்தி வந்தானே, பிறக்கவே இல்லையடா.
குழந்தை பிறக்கல. என்னென்ன கோயிலுக்கு போனேன்?
ஏண்டா விநாயகர் கோயிலுக்கு போனேன்,
அதான் குழந்தை பிறக்கல.
அதான் குழந்தை பிறக்கலையா?
ஆமாம், அதான் குழந்தை பிறக்கல.
முருகர் கோயிலுக்கு போனேன், ஐயனார் கோயிலுக்கு போனேன், அம்மன் கோயிலுக்கு போனேன்டா.
அதான் குழந்தை பிறக்கல. அதான் குழந்தை பிறக்கல.
அப்ப நான் எந்த கோயிலுக்கு தான் போனேன்ற?
ஈஸ்வரன் கோயிலுக்கு போனியா?
இன்னும் போகலையே, இன்னும் போகலையே.
போனியா? தப்பு பண்ணிட்டோமா?
ஏண்டா?
ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா இந்நேரம் குழந்தை பார்த்தா பார்த்தா இந்நேரம் நாய் குட்டி போட்டுருக்க மாதிரி போச்சு.
டே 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 எப்படிடா எப்படிடா எப்படிடா?
இந்த பக்கம் சீண்டு அந்த மரத்து போச்சு, இந்த பக்கம் சீண்டு.
போ போடா போட.
இங்க வா.
என்னடா
ஈஸ்வரன் கோயிலுக்கு போனீங்கன்னா எல்லா கோயிலுக்கும் போனா குழந்தை பிறக்காது.
பிறக்காது,
ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு முன்ன போய் வணங்கக்கூடாது, குழந்தை பிறக்காது.
முன்ன போயிட்டு வணங்க கூடாது, பிறக்காது.
ஈஸ்வரன் கோயிலுக்கு பின்னால போய் தான் வணங்கணுமே.
அப்படியா?
அங்கதான் இருக்குதே மூலிகை.
என்ன மூலிகை?
இங்க வா.
என்னடா?
அம்மா, உனக்கு ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேணுமா?
எனக்கு ஆண் குழந்தை தான் வேணும்.
சரி, ஆண் குழந்தை வேணும்னா ஈஸ்வரன் கோயிலுக்கு போ.
போயிட்டு
பின்னால் போனீங்கன்னா பச்சை பச்சைன்னு ஒரு மரம் இருக்கும்.
பச்சை பச்சை மரம் ஒண்ணு இருக்கும், இலை இருக்கும்.
அந்த இலை எப்படி தெரியுமா இருக்கும்? ஆறா மீனாட்டம் நீட் நீட்டாக இருக்கும். ஊசி ஊசியா.
ஆறா மீனா?
ஆ
இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது.
அட, அந்த கோழி ஊசியாட்டம் நீட் நீட்டாக இருக்கும் அந்த இலை.
ஆனா ஊசி பார்த்திருக்கேன்.
ஆ ஆ அந்த பூ பார்த்துக்கிறியா?
ஆ பார்க்கலையே.
ஐயோ, ரேடியோ போன நாட்டம் நீட் நீட்டாக இருக்கும், மஞ்சள் மஞ்சளா.
ஐயா என்ன சொல்ற?
ஆ அது கொட்டையை பார்த்துக்கிறியா?
பார்க்கலையே.
பூனை புடுக்காட்டம் இருக்கும்.
பூனை புடுக்க அதெல்லாம் பார்க்கவே இல்லையே.
ஆ பூனை புடுக்காட்டம் இருக்கும் அந்த கொட்டை.
அப்படியா?
ஆம்பளை குழந்தையா இருந்தால் அஞ்சு கொட்டையை பிரிச்சுக்க.
அஞ்சு கொட்டியும் பறிக்கணும்,
பெண் குழந்தை வேணும்னா ஆண் ஆறு கொட்டையை பிரிச்சுக்க.
ஆறு கொட்டியும் பறிக்கணும்.
உனக்கு ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
எனக்கு ஆண் குழந்தை தான் வேணும்.
ஆண் குழந்தை தானே. போய் அஞ்சு கொட்டையை பிரிச்சுன்னு வந்து இங்க வா.
அஞ்சு கொட்டியும் பறிச்சுட்டு வந்து
இங்கே யாருன்னா பொம்னாட்டிங்க இருக்கிறாங்களா பாரு.
யாருமே கிடையாது, பூரா மரம் செடிதான் இருக்குங்களா?
ஏன்னு கேட்டா நான் சொல்கிற வயசுக்கு அவங்க போய் கேட்டு கற்றுக்கினான்னு வச்சுக்க, அப்புறம் எனக்கு வேலை இல்லாத போயிடும்.
ஐயோ நான் சொல்ல மாட்டேன் யாருக்கிட்டையும்.
அதனால தான் அஞ்சு கொட்டையை பிரிச்சுன்னு வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து அப்படியே அம்மியை தொடச்சிட்டு அப்படியே அந்த அஞ்சு கொட்டையை வச்சு பொடிகளை தூக்கி அப்படியே நசுக்கிற நசுக்கி அப்படியே ஒட்ட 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 அரைக்கணும்.
அஞ்சு கொட்டியும் பறிச்சுட்டு வந்து அம்மி தொடச்சிட்டு அஞ்சு கொட்டியும் வச்சு கொலைகளை தூக்கி நசுக்கணும். செஞ்சு ஒட்டையா
இல்லை காய ஓட்ட தண்ணின மழை மழைன்னு அரைக்கிற, அப்படியே வழிச்சிக்கிற, ஒரு யானத்தில் வச்சுக்கிற.
மழை மழைன்னு அரைக்கணும். வழிச்சு யானத்துல வச்சு
நல்லா சுய எண்ணெயாக இருக்கணும், நல்லெண்ணெய்.
சொய என்னன்னா நல்லெண்ணெய்
ஆ, ஒரு நூறு எண்ணெயை அந்த வ வழிச்சு வச்சுக்கிறிய அதில் ஊற்றணும்.
நூறு எண்ணெய அதுல ஊத்தணும்.
அப்படியே கையை விட்டு நல்லா கோழி பீ இல்லை கொக்கு பீ அப்படியே குழப்புற, குழப்பி அஞ்சு உண்டி ஆக்கிற.
கோழி பிய நாய் பிய குழப்பணும். அஞ்சு உண்டியாக்கி
முழு நடுப்பு நடு வீடுக்குதா?
ஆ இருக்கு.
நடு வீட்டுக்கு போயிட்டு ஆ ஆ
ஏண்டா இங்கே வீடு இருக்கு எங்களுக்கு. சாமி கூட இல்லாம இருப்ப நாங்க.
மகாராஜா சாமி என்ன பிடிக்காது, அதனால தான் சொன்னேன் நான். ஆ, நடு வீட்டில் அப்படியே மொழி விட்டு ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு, ஒரு காமாட்சி அம்மா விளக்கு ஏற்றி வச்சுட்டு, களிப்பெருமாள் களிப்பெருமாள் ஊதவத்தி என்ன ஆ ஆ ஆ கற்பூரம், தேங்காய் எண்ணெய், இதை உடைப்பாங்களே, ஆ தேங்காய் எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சிடுற.
டேய் அப்படிலாம் சொல்லாதடா. மடி விட்டு குத்து விளக்கு ஏத்தி வச்சுட்டு காமாட்சி அம்மனுக்கு ஏத்தி வச்சுட்டு களி பெரு என்னது களி பெருமலா டேய் ஊதுவத்தி கற்பூரம் தேங்காய் தேங்காடா தேங்காய் வச்சுட்டு பக்கத்துல வச்சுட்டு
இந்த அஞ்சு உண்டியை பக்கத்தில் வச்சிடுற. ஏழு நாள் பானை தண்ணியாக இருக்கணும்.
பழம் தண்ணியா இருக்கணும்.
ஆ ஆ நேராக சாகடிக்கு போகிற, அந்த பானை தண்ணியை எடுத்து மேலே ஊற்றிக்கிற, கட்டின புடையோடு ஊற்றிக்கிற, துணியெல்லாம் மாற்றக்கூடாது.
சாக்கடைக்கு போயிட்டு மேல ஊத்திக்கிட்டு ஆ மாத்த மாட்டேன்.
நேராக நடு வீட்டுக்கு வர, இப்படி மண்டி போட்டுக்கிற, அப்படியே ஒரு உண்டி எடுக்கிற.
நடு வீட்டுக்கு வந்து மண்டி போட்டுட்டு ஒரு உண்டி எடுத்து
ஆ ஒரு உண்டி எடுக்கிற, ஈஸ்வரா அப்படி விழுங்குற.
எடுத்து என்ன பண்ணணும்? ஐயோ எனக்கு விழுங்க தெரியாது.
அப்பப்போ உனக்கு குழந்தை பிறந்த மாதிரி தான்.
சரி நீ சொல்லி கொடுடா, நான் சரி செய்யறேன்.
நான் நினைப்பா சொல்லித்தரேன்.
சொல்லுடா.
குட்டி போடு, ஒரு உண்டி எடு, வாயை தர.
ஒரு உண்டி எடுத்துட்டேன். வாயை திறக்கணுமா?
ஆ இல்லை சூத்திர போட்டுக்கா.
சீ, அங்கெல்லாம் போடக்கூடாது.
சனியில வாயை தரு, வாய் உள்ள போடு.
போட்டுட்டேன்.
என்னன்னு போடுற?
என்னன்னு போடணும்?
ஈஸ்வரா.
ஈஸ்வரா.
இன்னொரு உண்டி எடுக்கிற, ஈஸ்வரா.
இன்னொரு உண்டி எடுக்கிறேன்.
இந்த நாலு உண்டி எடுத்து ஈஸ்வரான்னு போட்டுடுற.
ஈஸ்வரா போட்டுறேன்.
அஞ்சாவது உண்டி எடுக்கிற, யம தர்மா
அஞ்சாவது உண்டிய யம தர்மாவா?
சொல்லுமா
யம தர்மா
அப்படின்னு ஏந்திரிக்கிற. நேரா சாக்கடைக்கு போற, இருக்கிற பழைய தண்ணி எடுத்து ஊற்றிக்கிற, நடு வீட்டுக்கு வர, ஒரு பாயை போடுற, ஒரு தலகாணி போடுற, பாய் மேலே படுத்துன்னு தலையை தலைகாணி மேலே வச்சுன்னு மிளந்து அடிச்சு படுத்துக்கிற.
எழுந்திருக்கிறேன், போறேன், மறுபடியும் ஊத்திக்கிறேன். படுத்துட்டா
அப்புறம் பாரா, ஐயோ ஐயோ குழந்தைங்க வாத்தா வாத்தா, ஐயோ எம்மா போயிட்டேம்மா அப்படின்னு கத்தும் கத்துறோம். ஒன்று சாச்சி கொடு, ஒன்று பாய்ச்சி கொடு, ஒன்று தோச்சி கொடு அப்படி கத்தும் குழந்தைங்க.
அது என்ன கொட்டை தான் அது
அது என்ன கொட்டைன்னு தெரியலையா?
தெரியலையே.
இங்க வா. ஆம்பளை முண்டாட்டிங்க சண்டை வந்துன்னா கோவத்தில் போய் சாப்பிட்றதுனால தான் அதுக்கு பேர் கோவலை கொட்டை.
கோவல கொட்டை,
ஆ ஆத்திரமா போறாங்க அந்த கொட்டையை சாப்பிடலான்னு, அதுக்கு பேர் அலறி கொட்டை.
அலறி கொட்டை.
ம் அந்த கொட்டையை பார்த்து ஆ அலறி வந்துடுறாங்களே, அதனால தான் அலறி கொட்டை.
ஏண்டா
ஆம்பளை முண்டாட்டி சண்டை வந்துன்னா கோபமாக சாப்பிட்றதுனால கோவலை கொட்டை.
அது சாப்பிட்டு இருக்க முடியுமாடா?
இங்க வாமா, எங்க ஊர்ல கோடிப்பாக்கத்துல இதே மாதிரி தான் உனக்கும் இருபது ஆண்டு காலமா குழந்தை இல்லை.
ஆமா, பாப்பா மகேஷுக்கு ஆ பக்கத்து வீட்டு பொம்னாட்டிக்கு
இந்த வைத்தியம் தான் சொன்னேன். மகேஷ் இல்லம்மா, பழுத்து விட்டு பொம்னாட்டிங்க. அது போச்சு. ஆறு கொட்டை எடுத்துன்னு வந்தது, அரைச்சது, சாப்பிட்டது.
ஆறு கொட்டை எடுத்து வந்து அறுத்தது, சாப்பிட்டது.
ஒன்று ஆணு ஒன்று, ஒரு பெண் ஒன்று. அதை வச்சுன்னு பத்துக்குது.
யாரும் தேடலையா உன்னை?
அது எப்படி தேடுவாங்க? நீ பயப்படுற?
நான் வானத்துக்கு வழி சொன்ன, சாவத்துக்கு வழி சொல்றேன்.
சரி சரி சரி, இங்க வா.
தம்பி, அந்த பட்டியை பத்தி ஏன்னு சொல்லாத.
ஆ
அதெல்லாம் அம்மா நான் நிறைய பார்த்திருக்கேன்.
சரி, ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
என்னடா
உங்க மகாராஜா இருக்கிறார, சார், உன் கணவர் உன்னை பார்க்கணுமா?
கணவர் இருக்கின்றார், கணவர் இருக்கின்றார்.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா? உன்னை கையோட அழைச்சு கொண்டு.
அப்படியா?
ஆ புறப்படு புறப்படு.
அப்படியா இருக்கும். வா போகலாம்.